வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். அன்பு நண்பர்களே, நம்ம எல்லாருக்குமே ஒரு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஒரு புது வருஷம் தொடங்குறது அப்படின்னா. நம்ம சேனலில் வந்து நான் முதல்ல சொல்லிடுறேன், நம்ம சேனலில் வந்து நிறையா நாள் நம்ம வீடியோ போடாமல் இருந்ததுக்கு என்னுடைய பர்சனல் காரணங்கள் இருந்தது. என்ன காரணம் சொன்னாலும் என்னை நம்பி சப்ஸ்கிரைபராக சேர்ந்த அனைவருக்கும் நான் வந்து சரியான முறையில் தான் போட்டிருக்கணும். அது என்னுடைய தவறு தான். அதுக்காக முதல்ல உங்கள் எல்லார்ட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இப்போ நம்ம இந்த வருஷம் 2026 ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். பொதுவாக எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஒரு வருஷம் தொடங்குறதுனா இந்த வருஷத்தில் இதெல்லாம் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும். இந்த வருஷத்தில் வந்து நம்ம பிஸ்னஸ் ஆரம்பிச்சிடணும், இல்லை இந்த வருஷத்தில் நம்ம வேலையில் வந்து இப்படி ப்ரமோஷன் வந்துடும், இல்லை இந்த வருஷம் வந்து இந்த மாதிரி படிப்புகள் படிக்கணும், இல்லை இந்த வருஷத்தில் வந்து எப்படி நம்ம இந்த மாதிரி வெளிநாடு வேலை தேடி போயிடணும் எப்படின்னு எல்லாருக்குமே இந்த ஒரு வருஷம் ஆரம்பிக்கும் போது அந்த வருஷத்தில் எந்தெந்த மாதிரி நமக்கு நடக்கிறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கும் நடக்கணும்னு நம்ம எல்லாரும் நினைக்கிறதுக்கும் நிறையா வாய்ப்புகள், நான் வாய்ப்பு இல்லை, எல்லாருமே அப்படிதான் நம்ம நினைப்போம் இல்லையா? அப்போ வந்து எல்லாருக்கும் அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் ஈடேறி இந்த வருஷம் மிக நல்ல வருஷமா இருக்கும்னு சொல்லி முதல்ல நான் தினமும் வணங்கக்கூடிய அமிர்தநாயக அம்பிகா சமேத நாகநாத சுவாமியை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் உங்க எல்லாரும் சார்பாகவும். இப்போ இந்த பதிவில் வந்து நம்ம 2026 நம்ம ஜோதிடப்பதி ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வருஷத்துல எந்தெந்த மாதிரி நடக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி கூட நான் சொல்றேன். Jyothidam இருந்தால் கூட தெய்வத்தால் ஆகாதனும் நமக்குடைய முயற்சி தான் வந்து வெற்றி தரும் அப்படின்னு சொல்லி திருக்குறளே சொல்லியிருக்கு. தெய்வத்தால் ஆகாரம் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப வேண்டி அதை திரும்ப திரும்ப அந்த கோயில் இருக்கோ அது மாதிரி தியானங்களோ இப்படி இப்படி பண்ணி திரும்ப திரும்ப வேண்டும் பொழுது அந்த எண்ணத்தினுடைய வலிமை வந்து அந்த காரியத்துல அவங்களை ஜெயிக்கிறதுக்கு எல்லா விதத்துலையும் காரணமா இருக்கு. அதனால வந்து நீங்க முதல்ல உங்களை நம்புங்க. அது மாதிரி வந்து உங்கள்கிட்ட வேண்டுதல்களை வந்து நல்லா முழுமையா வந்து வைங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய ஆன்ம சக்தி இறை சக்தியோட சேர்ந்து அந்த காரியங்களெல்லாம் உங்களுக்கு ஜெயிச்சு கொடுக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
அன்புள்ளம் கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, அந்த மிதுன ராசின்றது காலபுருஷ தத்துவத்துல 3வது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி புதன் பகவான். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மிருகசீர்ஷ நட்சத்திரம் 3 4 பாதங்கள், திருவாதிரை, புனர்பூச நட்சத்திரம் 1 2 3 பாதங்கள், இதெல்லாம் வந்து இதில் இருக்கு. இந்த மிதுன ராசிக்கு 2026வது வருஷம் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். பொதுவாக வந்து இந்த வருஷத்துல 10 தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டிசம்பர் மாதம் வரைக்கும் வக்ரமா இருந்தார். ஜென்ம குரு. அதனால மிதுன ராசிக்காரங்க எல்லாருக்குமே ஆகா ஓஹோ அப்படின்னு நமக்கு சொல்லியிருப்பாங்க. பட் வந்து என்னன்னா காரிய தடைகள் இருந்துகிட்டே இருக்கும். அந்த எல்லா காரியமும் அப்படியே எட்ஜுக்கு வந்து நமக்கு நிறைவேறாம இருக்கும். ஸோ இதை வந்து நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. பொதுவாக இந்த மிதுன ராசிக்காரங்கள்லாம் வந்து கோடு போட்டாலே ரோடு போடக்கூடியவங்க, இன்னொருத்தர் பேச்சை கேட்க மாட்டாங்க. இது வந்து ஒரு காற்று ராசி, அதே மாதிரி வந்து உபய ராசி. அதனால உங்களுக்கு எப்பவுமே ரெண்டு மனநிலைமை இருக்கும். செய்யலாம்னு நினைப்பாங்க, வச்சு செஞ்சா பிரச்சனை ஆயிருமான்னு பயப்படுவாங்க. ஸோ ரெட்டை மனநிலைமைகள் இருக்கும். ரொம்ப நல்ல புத்திசாலிகள், நல்ல சுறுசுறுப்பானவர்கள், மற்றவங்களுக்கெல்லாம் எவ்வளோ செய்யறதுக்கும் வந்து உதவுறதுக்கும் விரும்புவாங்க. என்ன உங்களுடைய பெரிய பிரச்சனை அப்படின்னா, எவ்வளவு சம்பாதிச்சாலும் எவ்வளோ காசு இருந்தாலும் கையிலேயே தங்காது. இது வந்து மிதுன ராசி அன்பர்களுக்கு இயல்பாக இருக்கக்கூடிய விஷயங்கள். இவங்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக 2025 உங்களுக்கு கொஞ்சம் டஃப் அப்படின்னு தான் சொல்லணும். 2026 உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குமா அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ என்னென்னு ஜென்மகுரு வந்து உங்களுக்கு இந்த வருஷ ஆரம்பத்தில் வக்ரமாக தான் இருக்காரு. வக்ர நிவர்த்தி பிப்ரவரி மாதம் தான் நடக்குது. ஸோ ஜென்ம குருவாக இருக்கிறவர் 7ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் அதிபதியாக இருக்காரு. 10ல் சனி பகவான் வேற இருக்காரு. அவர் டிசம்பர் மாதம் வரைக்கும் வக்ரமாக இருந்தார். ஸோ அதனால தொழில் ரீதியாக பல பேருக்கு வேலை போயிருக்கும், இல்லை வேலை மாற்றங்கள் நடந்திருக்கும், வேலை மாற்றம் பிடிக்காத இடத்துக்கு நடந்திருக்கும், இல்லை வேலை கிடைச்சவங்களுக்கு அந்த வேலை பிடிக்காது. இது மாதிரி வேலைகள்லேயே நிறைய பிரச்சனைகள், இடைஞ்சல்கள் இருக்கும். ஒரு சில பேர் தொழில் ஆரம்பித்து பயங்கர பிஸ்னஸ் லாஸ், அதுக்கு அடுத்து என்ன பண்ணுன்னு தெரியாத ஒரு கண்டிஷன்ஸ், இதெல்லாம் அது மாதிரி முழிக்கிறவங்க இருப்பாங்க. பொதுவாக மீன ராசிக்காரங்க நிறைய பேர் வந்து ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரி எல்லாம் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதில் போனவங்களுக்குலாம் நிறையா லாஸ் அதெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு இந்த ஒரு 2026வது வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதல் 4 மாதம், அப்புறம் நடுவில் ஒரு 4 மாதம், கடைசி ஒரு 4 மாதம், இந்த மாதிரி செக்மெண்ட்டை நம்ம பார்க்க போகிறோம். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் அப்படின்னு ஒரு 4 மாதத்தை எடுத்துட்டோம்னா அந்த 4 மாதமும் உங்களுக்கு வந்து ஜென்ம குருவாக தான் இருக்கார். ஜென்ம குருவாக இருந்தால் கொடுத்த வாக்கு நிறைவேற்ற முடியாது. எந்த ஒரு டாக்குமெண்ட்லையும் நீங்கள் படித்து பார்த்துட்டு தான் சைன் பண்ணணும். சூழ்நிலைகள் மட்டும் இல்லை, உடல்நிலைகளும் கொஞ்சம் வந்து உங்களுக்கு சோர்வான உடல்நிலைகள் இருக்கும். மனநிலைமையிலையும் உங்களுக்கு சோர்வாக தோணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஜென்ம குரு நடக்கும்போது நடக்கிறது. அதே மாதிரி 10வது தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் வேற இருக்கார். சனி பகவான் இருக்கலாமா 10ஆம் இடத்துல இருக்கலாம் தான். ஆனால் அவர் வந்து உங்களை பொறுத்த, உங்க ராசியை பொறுத்தவரை 8ஆம் இடத்துக்கும் 9ஆம் இடத்துக்கும் அதிபதியா இருக்கார். 8ன்றது பஞ்சாயத்து, போலீஸு, கோர்ட்டு இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியதாக இருக்கு. அந்த 8ஆம் வீட்டுக்கு அதிபதியாக சனி பகவான் அவர் தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறனால பல பேர் தொழிலில் ஒரு சில பிரச்சனைகள், ஒரு சில கோர்ட்டு கேஸ் இருந்தால் அதுலேயும் வந்து உங்களுக்கு பல பேர் வெற்றி கிடைக்கும். ஆனால் எப்போ கிடைக்கும் அப்படிங்கிறது தான். கோர்ட்டு கேஸுக்கு போயிருப்பீங்க, கோர்ட்டு கேஸை நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணுவீங்க. இந்த மாதிரியான விஷயங்களும் நடந்திருக்கும். இப்போ இன்னொருத்தருக்காக கூட நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போய் அந்த மாதிரியான சிரமங்களை நம்ம சந்திக்க வேண்டி வரும். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு 10ல் சனி பகவான் 8ஆம் இடத்து அதிபதி 10ல் இருந்தால் நம்ம சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. அதே மாதிரி 9ஆம் வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி. ஒரு சில பேருக்கு திடீர் வெற்றிகளையும் கொடுக்கக்கூடியவராக இருப்பார். ஸோ பொதுவாக இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம். அதாவது செவ்வாய், ஒரு சில மிருகசீரிஷத்தை பிறந்த செவ்வாய் தான் பிறக்கும் பொழுது இருக்கக்கூடிய தசை. திருவாதிரைக்கு பிறக்கும்போது ராகு தசை இருக்கும். புனர்பூசத்துக்கு வந்து மிதுனராசியில் புனர்பூச நட்சத்திரத்துக்கு குரு தசை தான் பிறக்கும்போது இருக்கும். ஸோ இவங்களுக்கு வந்து எல்லாருக்குமே சனி திசை இல்லாட்டினா புதன் திசை. உங்களுக்கு நடுவில் பார்த்தோம்னா ஒரு சில பேருக்கு சனி திசை, ஒரு சில பேருக்கு புதன் திசை நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு. புதன் திசை நடக்கக்கூடியவங்க ஓரளவு இந்த வருஷம் வந்து நல்லாவே இருக்கும். பொதுவாக இப்போ இந்த காலகட்டங்கள் நாங்கள் ஓரளவு சமாளித்து வந்துடுவாங்க. ஆனால் சனி திசை நடக்கக்கூடியவங்க வந்து நிறைய கஷ்டங்கள், வேலை இழப்புகள், வேலை கிடைக்காம இருக்கிறது, வேலையில பிரச்சனை உண்டாகிறது, இப்போ நான் சொன்ன மாதிரி போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு கேஸு, பஞ்சாயத்து, இதில் வந்து அவங்க அவங்க மாட்டிக்கிறது, இந்த மாதிரி பலவிதமான சூழ்நிலைகளை அனுபவிக்கிறதுக்கு போன வருஷம் தான் இருக்கும். இந்த வருஷத்தை பொறுத்தவரை முதல் ஒரு 4 மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் 4 மாசத்துல உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் அவர் வந்து மகர கும்ப ராசிகள்ல வராரு. உங்களுக்கு ஜனவரி மாதம் வந்து கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். ஆனால் பிப்ரவரிக்கு மேலே வந்து உங்களுக்கு எல்லாத்துலேயுமே கொஞ்சம் வெற்றிகள் கிடைச்சிரும். எல்லாத்துலேயும் நீங்கள் வந்து கொஞ்சம் அதுக்கு பிப்ரவரிக்கு மேலே வந்து கொஞ்சம் நல்ல உங்களுக்கே வாழ்க்கையோட பாதை மாறுறது தெரியும். இதுவரை கஷ்டமாக இருந்தது ஸ்ட்ரைட்டாக வந்து முன்னேற்றத்தை நோக்கி நகர்றதை பார்க்க முடியும். ஸோ உங்களுக்கு பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இதெல்லாம் வந்து உங்களுக்கு தொழில் ரீதியான மாற்றங்கள், நீங்கள் நினச்ச மாற்றங்கள், ஏற்கனவே நீங்கள் வேற வேலை தேடிட்டு இருந்திருக்கலாம், அது கிடைக்கலாம். இல்லை இந்த இருக்கிற வேலையிலே ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கலாம். இருக்க வேலையில உங்களுக்கு வந்து டிபார்ட்மெண்ட் மாறலாம், இட மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள், நீங்கள் விரும்பின மாதிரியான மாற்றங்கள் ஏற்படலாம். அதே மாதிரி வெளியூர் வெளிநாடு நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து பிப்ரவரியிலேருந்து உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிடும். இருந்த போதிலும் எல்லாமே நல்ல நல்ல செய்திகள் கிடைக்கும். ஆனால் காரியங்கள் நடக்கிறது வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி போகும். இதுக்கு அடுத்து வரக்கூடிய மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் அப்படின்னு 4 மாதம். இந்த 4 மாதம் பார்த்தோம் அப்படின்னம்னா அதில் மே மாதம் போக ஜூன் மாதம் குரு பெயர்ச்சி ஆகிடும். குரு பெயர்ச்சியாக உங்களுடைய 2ஆம் இடத்துக்கு உச்ச குருவாக போகிறார். அவர் உங்களுடைய 7ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் அதிபதியாக இருக்கார். நீங்கள் தொழில் ரீதியாக பார்ட்னர் தேடுறவங்களுக்கெல்லாம் பார்ட்னர்ஷிப் கிடைச்சிரும். உங்களுக்கு வந்து பேங்க்ல லோன் அதெல்லாம் அப்ளை பண்ணால் லோன்லாம் கிடைச்சிரும். அது மாதிரி தொழில் ரீதியாக மாற்றங்கள் கிடைச்சிரும். வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து உயர்வு கிடைச்சிரும். கூட வேலை பார்க்குறவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க, மேலதிகாரிகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாமே நான் டக்கு டக்குன்னு நடக்க ஆரம்பிச்சிடும். இது வரைக்கும் தள்ளிட்டே போகணும்னு சொன்னால் அந்த காரியங்கள்லாம் டக்கு டக்குன்னு உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிடும் ஜூன் மாசத்துலேருந்து. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு ரெண்டாவது நடுவில் இருக்கக்கூடிய அந்த 4 மாதம் வந்து மிக மிக நல்ல ஒரு மாசமா இருக்கும். அகைன் வந்து அதுக்கு அடுத்து வரக்கூடிய இந்தந்த 4 மாசத்துல திருமண வாய்ப்புகள் கூடிய ஒரு பல பேருக்கு மிதுன ராசியில உள்ளவங்களுக்கு இந்த June, May, June, July, August இந்த 4 மாசத்துல திருமணம் ஆயிடும் பல பேருக்கு. பல பேருக்கு வந்து பொருளாதார ரீதியாக உயர்வுகள் ஏற்படும். பல பேருக்கு வந்து பார்ட்னர்ஷிப் தொழிலை தேடி இருந்தோம்னா பார்ட்னர்ஷிப்லாம் அதில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி பார்ட்னர்ஷிப் கிடைச்சிரும். அது மாதிரி வந்து நீங்கள் பிஸ்னஸில் வேலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா கூட வேலை பார்க்குறவங்களுடைய ஒத்துழைப்பு நல்லாயிருக்கும், மேலதிகாரிகளோட ஒத்துழைப்பு நல்லாயிருக்கும். உங்களுக்கு அது ப்ரொமோஷன்ஸ் அது மாதிரிலாம் வரதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு வந்து வரவேண்டிய பணமெல்லாம் தள்ளி போயிட்டே இருந்து வரவேண்டிய பணங்கள் எல்லாமே வந்து கிடைக்கும். இதெல்லாம் நடுவில் இருக்கக்கூடிய அந்த 4 மாதத்தில் நடக்கும். கடைசியில் இருக்கக்கூடிய 4 மாதம் August, September, October, November, sorry September, October, November, December அப்படின்னு 4 மாதம். இந்த மாசத்துல என்ன நடக்கும்னா செப்டம்பர் மாதம் வரைக்கும் உங்களுக்கு இந்த பாசிட்டிவான விஷயங்கள் போயிட்டு இருக்கும். அக்டோபர் மாசத்துலேருந்து பார்த்தோம்னா திரும்ப குழப்பங்கள் இருக்கும். ஆனால் பெரிய கஷ்டங்கள் இருக்குது. இது வரைக்கும் நடந்த மாதிரி கஷ்டங்கள் கிடையாது. ஒவ்வொரு காரியத்திலையும் குழப்பங்கள் இருக்கும். அந்த காரியங்கள் திரும்ப கொஞ்சம் கொஞ்சமா டிலே ஆகுற மாதிரி இருக்கும். ஆனால் கவலைப்படாதீங்க, எல்லாமே நடந்துரும். அந்த வந்து குரு பகவான் உங்களுக்கு 3வது வீட்டுக்கு போயிடுறதுனால உங்களுக்கு அந்த காரியங்கள்ல கொஞ்சம் ஸ்லாகிங் ஏற்படும். எல்லாமே கொஞ்சம் தள்ளி போற மாதிரி இருக்கும். காரியங்கள் டக்குன்னு முடியாது, நம்ம சொன்ன மாதிரி செய்ய முடியாது, நம்ம நினைச்ச மாதிரி நடக்காது. ஆனால் கொஞ்சம் டிலே ஆகி நடந்துரும். ஆனால் எப்படி இருந்தாலும் பாசிட்டிவாக இருக்கும்னு வச்சுங்களேன். அது மாதிரி நீங்கள் நெகட்டிவாக இருக்கும் அப்படின்னு நினைக்க வேணாம். அதனால இந்த வருஷத்தை பொறுத்தவரை பொதுவாக வந்து மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். அதுல வந்து நடுவில் இருக்கக்கூடிய 4 மாதம் May, June, July, August, September இந்த 5 மாதம் இருக்கு பெஸ்ட்டாக இருக்கும். உங்கள் எல்லா விதத்திலும் பொருளாதார ரீதியாக, தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக, இப்போ திருமணத்துக்கு, படிப்புக்கு, வேலை கிடைக்கிறதுக்கு, இது மாதிரி எல்லாத்துலேயுமே இந்த 5 மாதம் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அதனால் பொதுவாக வந்து போன வருஷத்தை காட்டிலும் இந்த 2026வது வருஷம், 2025 காட்டிலும் 2026வது வருஷம் உங்களுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு மிக நல்ல முறையில் இருக்கும் அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். எல்லாருக்கும் எல்லா விதத்துலையும் வெற்றிகள் கிடைக்கும். இந்த வருஷம் வந்து உங்களுக்கு எல்லா விதத்துலையும் வெற்றிகள் கிடைக்கும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்ம சேனல்ல நீங்கள் வந்து அது மட்டும் இல்லை, முக்கியமாக இன்னொரு விஷயம் சொல்ல நினைச்சேன். மிதுன ராசி அன்பர்களுக்கு அதிதேவதை வந்து புதன் பகவான். நீங்க வந்து மகாலட்சுமியோட இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மர் அப்படின்ற அதை வந்து அவங்க லட்சுமி நரசிம்மரை நீங்க ஒவ்வொரு பிரதோஷ நாள் அன்னைக்கு போய், இன்னைக்கு பிரதோஷம்னா அன்னைக்கு லட்சுமி நரசிம்மரை போய் வணங்குங்க. ஒவ்வொரு பிரதோஷ நாளில் போய் நீங்க லட்சுமி நரசிம்மரை வணங்க வணங்க உங்களுக்கு எல்லா காரியங்களையும் வெற்றியும் எல்லா எதிர்ப்புகளை தாண்டி வாழ்க்கையில ஜெயிக்கிறதையும் கண்கூடா பார்க்க முடியும். ஸோ இந்த வருஷம் உங்க எல்லாருக்கும் நல்ல பலன்கள் நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்ம சேனலில் Pamani Jyothidam சேனலை வந்து நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நண்பர்கள் எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இது மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
அன்புள்ளம் கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, அந்த மிதுன ராசின்றது காலபுருஷ தத்துவத்துல 3வது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி புதன் பகவான். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மிருகசீர்ஷ நட்சத்திரம் 3-4 பாதங்கள், திருவாதிரை, புனர்பூச நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்கள், இதெல்லாம் வந்து இதில் இருக்கு. இந்த மிதுன ராசிக்கு 2026வது வருஷம் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். பொதுவாக வந்து இந்த வருஷத்துல 10 தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டிசம்பர் மாதம் வரைக்கும் வக்ரமா இருந்தார். ஜென்ம குரு. அதனால மிதுன ராசிக்காரங்க எல்லாருக்குமே ஆகா ஓஹோ அப்படின்னு நமக்கு சொல்லியிருப்பாங்க. பட் வந்து என்னன்னா காரிய தடைகள் இருந்துகிட்டே இருக்கும். அந்த எல்லா காரியமும் அப்படியே எட்ஜுக்கு வந்து நமக்கு நிறைவேறாம இருக்கும். ஸோ இதை வந்து நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. பொதுவாக இந்த மிதுன ராசிக்காரங்கள்லாம் வந்து கோடு போட்டாலே ரோடு போடக்கூடியவங்க, இன்னொருத்தர் பேச்சை கேட்க மாட்டாங்க. இது வந்து ஒரு காற்று ராசி, அதே மாதிரி வந்து உபய ராசி. அதனால உங்களுக்கு எப்பவுமே ரெண்டு மனநிலைமை இருக்கும். செய்யலாம்னு நினைப்பாங்க, வச்சு செஞ்சா பிரச்சனை ஆயிருமான்னு பயப்படுவாங்க. ஸோ ரெட்டை மனநிலைமைகள் இருக்கும். ரொம்ப நல்ல புத்திசாலிகள், நல்ல சுறுசுறுப்பானவர்கள், மற்றவங்களுக்கெல்லாம் எவ்வளோ செய்யறதுக்கும் வந்து உதவுறதுக்கும் விரும்புவாங்க. என்ன உங்களுடைய பெரிய பிரச்சனை அப்படின்னா, எவ்வளவு சம்பாதிச்சாலும் எவ்வளவு காசு இருந்தாலும் கையிலேயே தங்காது. இது வந்து மிதுன ராசி அன்பர்களுக்கு இயல்பா இருக்கக்கூடிய விஷயங்கள். இவங்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக 2025 உங்களுக்கு கொஞ்சம் டஃப் அப்படின்னு தான் சொல்லணும். 2026 உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குமா அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இப்போ என்னென்னு ஜென்மகுரு வந்து உங்களுக்கு இந்த வருஷ ஆரம்பத்தில் வக்ரமாக தான் இருக்காரு. வக்ர நிவர்த்தி பிப்ரவரி மாதம் தான் நடக்குது. ஸோ ஜென்ம குருவாக இருக்கிறவர் 7ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் அதிபதியாக இருக்காரு. 10ல் சனி பகவான் வேற இருக்காரு. அவர் டிசம்பர் மாதம் வரைக்கும் வக்ரமாக இருந்தார். ஸோ அதனால தொழில் ரீதியாக பல பேருக்கு வேலை போயிருக்கும், இல்லை வேலை மாற்றங்கள் நடந்திருக்கும், வேலை மாற்றம் பிடிக்காத இடத்துக்கு நடந்திருக்கும், இல்லை வேலை கிடைச்சவங்களுக்கு அந்த வேலை பிடிக்காது. இது மாதிரி வேலைகள்லேயே நிறைய பிரச்சனைகள், இடைஞ்சல்கள் இருக்கும். ஒரு சில பேர் தொழில் ஆரம்பித்து பயங்கர பிஸ்னஸ் லாஸ், அதுக்கு அடுத்து என்ன பண்ணுன்னு தெரியாத ஒரு கண்டிஷன்ஸ், இதெல்லாம் அது மாதிரி முழிக்கிறவங்க இருப்பாங்க. பொதுவாக மீன ராசிக்காரங்க நிறைய பேர் வந்து ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரி எல்லாம் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதில் போனவங்களுக்குலாம் நிறையா லாஸ் அதெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு இந்த ஒரு 2026வது வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதல் 4 மாதம், அப்புறம் நடுவில் ஒரு 4 மாதம், கடைசி ஒரு 4 மாதம், இந்த மாதிரி செக்மெண்ட்டை நம்ம பார்க்க போகிறோம். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் அப்படின்னு ஒரு 4 மாதத்தை எடுத்துட்டோம்னா அந்த 4 மாதமும் உங்களுக்கு வந்து ஜென்ம குருவாக தான் இருக்கார். ஜென்ம குருவாக இருந்தால் கொடுத்த வாக்கு நிறைவேற்ற முடியாது. எந்த ஒரு டாக்குமெண்ட்லையும் நீங்கள் படித்து பார்த்துட்டு தான் சைன் பண்ணணும். சூழ்நிலைகள் மட்டும் இல்லை, உடல்நிலைகளும் கொஞ்சம் வந்து உங்களுக்கு சோர்வான உடல்நிலைகள் இருக்கும். மனநிலைமையிலையும் உங்களுக்கு சோர்வாக தோணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஜென்ம குரு நடக்கும்போது நடக்கிறது. அதே மாதிரி 10வது தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் வேற இருக்கார். சனி பகவான் இருக்கலாமா 10ஆம் இடத்துல இருக்கலாம் தான். ஆனால் அவர் வந்து உங்களை பொறுத்த, உங்க ராசியை பொறுத்தவரை 8ஆம் இடத்துக்கும் 9ஆம் இடத்துக்கும் அதிபதியா இருக்கார். 8ன்றது பஞ்சாயத்து, போலீஸு, கோர்ட்டு இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியதாக இருக்குது. அந்த 8ஆம் வீட்டுக்கு அதிபதியாக சனி பகவான் அவர் தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறனால பல பேர் தொழிலில் ஒரு சில பிரச்சனைகள், ஒரு சில கோர்ட்டு கேஸ் இருந்தால் அதுலேயும் வந்து உங்களுக்கு பல பேர் வெற்றி கிடைக்கும். ஆனால் எப்போ கிடைக்கும் அப்படிங்கிறது தான். கோர்ட்டு கேஸுக்கு போயிருப்பீங்க, கோர்ட்டு கேஸை நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணுவீங்க, இந்த மாதிரியான விஷயங்களும் நடந்திருக்கும். இப்போ இன்னொருத்தருக்காக கூட நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போய் அந்த மாதிரியான சிரமங்களை நம்ம சந்திக்க வேண்டி வரும். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு 10ல் சனி பகவான் 8ஆம் இடத்து அதிபதி 10ல் இருந்தால் நம்ம சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. அதே மாதிரி 9ஆம் வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி. ஒரு சில பேருக்கு திடீர் வெற்றிகளையும் கொடுக்கக்கூடியவராக இருப்பார். ஸோ பொதுவாக இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம். அதாவது செவ்வாய், ஒரு சில மிருகசீரிஷத்தை பிறந்த செவ்வாய் தான் பிறக்கும் பொழுது இருக்கக்கூடிய தசை. திருவாதிரைக்கு பிறக்கும் போது ராகு தசை இருக்கும். புனர்பூசத்துக்கு வந்து மிதுனராசியில் புனர்பூச நட்சத்திரத்துக்கு குரு தசை தான் பிறக்கும் போது இருக்கும். ஸோ இவங்களுக்கு வந்து எல்லாருக்குமே சனி திசை இல்லாட்டினா புதன் திசை. உங்களுக்கு நடுவில் பார்த்தோம்னா ஒரு சில பேருக்கு சனி திசை, ஒரு சில பேருக்கு புதன் திசை நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு. புதன் திசை நடக்கக்கூடியவங்க ஓரளவு இந்த வருஷம் வந்து நல்லாவே இருக்கும். பொதுவாக இப்போ இந்த காலகட்டங்கள் நம்ம ஓரளவு சமாளித்து வந்துடுவாங்க. ஆனால் சனி திசை நடக்கக்கூடியவங்க வந்து நிறைய கஷ்டங்கள், வேலை இழப்புகள், வேலை கிடைக்காம இருக்கிறது, வேலையில பிரச்சனை உண்டாகிறது, இப்போ நான் சொன்ன மாதிரி போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு கேஸு, பஞ்சாயத்து இதில் வந்து அவங்க அவங்க மாட்டிக்கிறது, இந்த மாதிரி பலவிதமான சூழ்நிலைகளை அனுபவிக்கிறதுக்கு போன வருஷம் தான் இருக்கும். இந்த வருஷத்தை பொறுத்தவரை முதல் ஒரு 4 மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் 4 மாசத்துல உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் அவர் வந்து மகர கும்ப ராசிகள்ல வராரு. உங்களுக்கு ஜனவரி மாதம் வந்து கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். ஆனால் பிப்ரவரிக்கு மேலே வந்து உங்களுக்கு எல்லாத்துலேயுமே கொஞ்சம் வெற்றிகள் கிடைச்சிரும். எல்லாத்துலேயும் நீங்கள் வந்து கொஞ்சம் அதுக்கு பிப்ரவரிக்கு மேலே வந்து கொஞ்சம் நல்ல உங்களுக்கே வாழ்க்கையோட பாதை மாறுறது தெரியும். இதுவரை கஷ்டமாக இருந்தது ஸ்ட்ரைட்டாக வந்து முன்னேற்றத்தை நோக்கி நகர்றதை பார்க்க முடியும். ஸோ உங்களுக்கு பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இதெல்லாம் வந்து உங்களுக்கு தொழில் ரீதியான மாற்றங்கள், நீங்கள் நினச்ச மாற்றங்கள், ஏற்கனவே நீங்கள் வேற வேலை தேடிட்டு இருந்திருக்கலாம், அது கிடைக்கலாம். இல்லை இந்த இருக்கிற வேலையிலே ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கலாம். இருக்க வேலையில உங்களுக்கு வந்து டிபார்ட்மெண்ட் மாறலாம், இட மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள், நீங்கள் விரும்பின மாதிரியான மாற்றங்கள் ஏற்படலாம். அதே மாதிரி வெளியூர் வெளிநாடு நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து பிப்ரவரியிலேருந்து உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிடும். இருந்த போதிலும் எல்லாமே நல்ல நல்ல செய்திகள் கிடைக்கும். ஆனால் காரியங்கள் நடக்கிறது வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி போகும். இதுக்கு அடுத்து வரக்கூடிய மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் அப்படின்னு 4 மாதம். இந்த 4 மாதம் பார்த்தோம் அப்படின்னம்னா அதில் மே மாதம் போக ஜூன் மாதம் குரு பெயர்ச்சி ஆகிடும். குரு பெயர்ச்சியாக உங்களுடைய 2ஆம் இடத்துக்கு உச்ச குருவாக போகிறார். அவர் உங்களுடைய 7ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் அதிபதியாக இருக்கார். நீங்கள் தொழில் ரீதியாக பார்ட்னர் தேடுறவங்களுக்கெல்லாம் பார்ட்னர்ஷிப் கிடைச்சிரும். உங்களுக்கு வந்து பேங்க்ல லோன் அதெல்லாம் அப்ளை பண்ணால் லோன்லாம் கிடைச்சிரும். அது மாதிரி தொழில் ரீதியாக மாற்றங்கள் கிடைச்சிரும். வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து உயர்வு கிடைச்சிரும். கூட வேலை பார்க்குறவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க, மேலதிகாரிகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாமே நான் டக்கு டக்குன்னு நடக்க ஆரம்பிச்சிடும். இது வரைக்கும் தள்ளிட்டே போகணும்னு சொன்னால் அந்த காரியங்கள்லாம் டக்கு டக்குன்னு உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிடும் ஜூன் மாசத்துலேருந்து. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு ரெண்டாவது நடுவில் இருக்கக்கூடிய அந்த 4 மாதம் வந்து மிக மிக நல்ல ஒரு மாசமாக இருக்கும். அகைன் வந்து அதுக்கு அடுத்து வரக்கூடிய இந்தந்த 4 மாசத்துல திருமண வாய்ப்புகள் கூடிய ஒரு பல பேருக்கு மிதுன ராசியில உள்ளவங்களுக்கு இந்த June, May, June, July, August இந்த 4 மாசத்துல திருமணம் ஆயிடும் பல பேருக்கு. பல பேருக்கு வந்து பொருளாதார ரீதியாக உயர்வுகள் ஏற்படும். பல பேருக்கு வந்து பார்ட்னர்ஷிப் தொழிலை தேடி இருந்தோம்னா பார்ட்னர்ஷிப்லாம் அதில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி பார்ட்னர்ஷிப் கிடைச்சிரும். அது மாதிரி வந்து நீங்கள் பிஸ்னஸில் வேலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா கூட வேலை பார்க்குறவங்களுடைய ஒத்துழைப்பு நல்லாயிருக்கும், மேலதிகாரிகளோட ஒத்துழைப்பு நல்லாயிருக்கும். உங்களுக்கு அல்லது ப்ரொமோஷன்ஸ் அது மாதிரிலாம் வரதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு வந்து வரவேண்டிய பணமெல்லாம் தள்ளி போயிட்டே இருந்து வரவேண்டிய பணங்கள் எல்லாமே வந்து கிடைக்கும். இதெல்லாம் நடுவில் இருக்கக்கூடிய அந்த 4 மாதத்தில் நடக்கும். கடைசியில் இருக்கக்கூடிய 4 மாதம் August, September, October, November, sorry September, October, November, December அப்படின்னு 4 மாதம். இந்த மாசத்துல என்ன நடக்கும்னா செப்டம்பர் மாதம் வரைக்கும் உங்களுக்கு இந்த பாசிட்டிவான விஷயங்கள் போயிட்டு இருக்கும். அக்டோபர் மாசத்துலேருந்து பார்த்தோம்னா திரும்ப குழப்பங்கள் இருக்கும். ஆனால் பெரிய கஷ்டங்கள் இருக்குது. இது வரைக்கும் நடந்த மாதிரி கஷ்டங்கள் கிடையாது. ஒவ்வொரு காரியத்திலையும் குழப்பங்கள் இருக்கும். அந்த காரியங்கள் திரும்ப கொஞ்சம் கொஞ்சமா டிலே ஆகுற மாதிரி இருக்கும். ஆனால் கவலைப்படாதீங்க, எல்லாமே நடந்துரும். அந்த வந்து குரு பகவான் உங்களுக்கு 3வது வீட்டுக்கு போயிடுறதுனால உங்களுக்கு அந்த காரியங்கள்ல கொஞ்சம் ஸ்லாகிங் ஏற்படும். எல்லாமே கொஞ்சம் தள்ளி போற மாதிரி இருக்கும். காரியங்கள் டக்குன்னு முடியாது. நம்ம சொன்ன மாதிரி செய்ய முடியாது, நம்ம நினைச்ச மாதிரி நடக்காது. ஆனால் கொஞ்சம் டிலே ஆகி நடந்துரும். ஆனால் எப்படி இருந்தாலும் பாசிட்டிவாக இருக்கும்னு வச்சுங்களேன். அது மாதிரி நீங்கள் நெகட்டிவாக இருக்கும் அப்படின்னு நினைக்க வேணாம். அதனால இந்த வருஷத்தை பொறுத்தளவுல பொதுவாக வந்து மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். அதுல வந்து நடுவில் இருக்கக்கூடிய 4 மாதம் May, June, July, August, September இந்த 5 மாதம் இருக்கு பெஸ்ட்டாக இருக்கும். உங்கள் எல்லா விதத்திலும் பொருளாதார ரீதியாக, தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக, இப்போ திருமணத்துக்கு, படிப்புக்கு, வேலை கிடைக்கிறதுக்கு, இது மாதிரி எல்லாத்துலேயுமே இந்த 5 மாதம் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அதனால் பொதுவாக வந்து போன வருஷத்தை காட்டிலும் இந்த 2026வது வருஷம், 2025 காட்டிலும் 2026வது வருஷம் உங்களுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு மிக நல்ல முறையில் இருக்கும் அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். எல்லாருக்கும் எல்லா விதத்துலையும் வெற்றிகள் கிடைக்கும். இந்த வருஷம் வந்து உங்களுக்கு எல்லா விதத்துலையும் வெற்றிகள் கிடைக்கும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்ம சேனல்ல நீங்கள் வந்து அது மட்டும் இல்லை, முக்கியமாக இன்னொரு விஷயம் சொல்ல நினைச்சேன். மிதுன ராசி அன்பர்களுக்கு அதிதேவதை வந்து புதன் பகவான். நீங்கள் வந்து மகாலட்சுமியோட இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மர் அப்படின்ற அதை வந்து அவங்க லட்சுமி நரசிம்மரை நீங்கள் ஒவ்வொரு பிரதோஷ நாள் அன்னைக்கு போய், இன்னைக்கு பிரதோஷம்னா அன்னைக்கு லட்சுமி நரசிம்மரை போய் வணங்குங்க. ஒரு பிரதோஷ நாளில் போய் நீங்கள் லட்சுமி நரசிம்மரை வணங்க வணங்க உங்களுக்கு எல்லா காரியங்களையும் வெற்றியும் எல்லா எதிர்ப்புகளை தாண்டி வாழ்க்கையில ஜெயிக்கிறதையும் கண்கூடா பார்க்க முடியும். ஸோ இந்த வருஷம் உங்க எல்லாருக்கும் நல்ல பலன்கள் நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்ம சேனலில் Pamani Jothidam சேனலில் வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இது மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.